வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் திருநாகேஸ்வரத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தேப்பெருமாநல்லூர் என்ற ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் தான் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தோட தல விருட்சம் வன்னி மற்றும் வில்வ மரம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் மற்றும் ஞான தீர்த்தம். இங்குள்ள மூலவர் விஸ்வநாத சுவாமி, தாயார் பேர் வேதாந்த நாயகி அம்மன். இந்த கோவிலானது மற்ற கோவில்களைப் போல இல்லாமல் முற்றிலும் வேறுபட்ட தன்மையில் அமைந்திருக்கு. இந்த கோவிலானது கிழக்கு பார்த்த கோவில். நம்ம எப்பொழுதும் கிழக்கு வாயிலாக நந்தியை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் மூலவரை நம்ம வழிபடுவோம். ஆனால் இந்த கோவிலில் மேற்கு நுழைவாயில் வழியாக வந்து விநாயகரை வழிபட்டுட்டு கோவில் முழுவதும் வலம் வந்து தெற்கு நுழைவாயில் வழியாக அம்மன் மற்றும் சிவனை வழிபடும்படி அமைப்பட்டிருக்கு. நம்ம எப்பொழுதுமே சுவாமிக்கு பின்புறத்தில் அர்த்தநாதீஸ்வரரை பார்த்திருப்போம், லிங்கோத்பவரை பார்த்திருப்போம், இல்லைனா விஷ்ணு பகவானை பார்த்திருப்போம். இங்கே முற்றிலும் வேறுபட்ட தன்மையில விநாயகர் இங்கே இருக்காரு. முதல் வழிபாடாக இந்த விநாயகரை வழிபட்டுட்டு கோவிலை வலம் வந்து கொடிமரம் நந்தியை வழிபடுறாங்க. அதுக்கப்புறம் தெற்கு நுழைவாயின் வழியாக சுவாமியை வழிபட சன்னதியை நோக்கி பயணிக்கிறாங்க. இந்த கோவிலின் கிழக்கு வாசல் சூரிய மண்டல நுழைவாயிலாக அமையப்பட்டிருக்கு. இந்த கோவிலின் கிழக்கு வாயிலான சூரிய மண்டல நுழைவாயில் விசேஷ தினங்களான மூன்று நாட்களுக்கு மட்டுமே திறக்கப்படுது. பிரதோஷ தினங்களில் இந்த சூரிய மண்டல நுழைவாயிலானது திறந்திருக்கும். இந்த நுழைவாயின் வழியாக இறைவனை தரிசிக்கும் பொழுது இருபத்தோரு தலைமுறைக்கு உண்டான பித்ரு சாபமானது நிவர்த்தியாகுது. வருடம்தோறும் வரும் மாசி மகத்தன்று காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த நுழைவாயிலானது திறந்திருக்கும். அப்பொழுது தொடர்ந்து மாசி மக தினத்தன்று இந்த நுழைவாயின் வழியாக இறைவனை வழிபடும் பொழுது இருபத்தோரு தலைமுறைக்கும் செல்வந்தராக வாழக்கூடிய தன்மையானது கிடைக்கப்படுது. வருடத்தில் ஒரு முறை வரும் மகா சிவராத்திரி தினத்தன்று மாலை நான்கு மணி முதல் அதிகாலை ஆறு மணி வரைக்கும் இந்த சூரிய மண்டல நுழைவாயிலானது திறந்திருக்கும். அப்பொழுது இங்குள்ள இறைவனை வந்து வழிபட்டால் பதினாறு விதமான செல்வங்களை பெற்று பல்லாண்டு காலம் வாழ்வார்கள் என்று ஐதீகமாக சொல்லப்படுது. இங்குள்ள வேதாந்த நாயகி மற்றும் விஸ்வநாத சுவாமி சிவனை வழிபடுபவர்களுக்கு மறுஜென்மம் என்பது கிடையாது. மோட்சம் மற்றும் முக்தியினை அருளக்கூடிய ஸ்தலமாக இவ்வாலயமானது அமைந்திருக்கு.
ஹர ஹர நம பார்வதீபதஜே ஹர ஹர மகாதேவா. ஸ்ரீ வேதாந்த நாயகம்பா சமேத விஸ்வநாத சுவாமி ஆலயம், தேப்பெருமாநல்லூர். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுக்கா தேப்பெருமாநல்லூர்னு ஊர். இது முன்னாடி இந்த க்ஷேத்திரத்துடைய பேர் தேவராஜபுரம்னு பேர். இந்த க்ஷேத்திரத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் பூர்வ ஜென்மால புண்ணியம் பண்ணால் தான் வரலாம். இந்த ஜென்மத்தில் பண்ணக்கூடிய புண்ணிய பலனால் வர முடியாதாக்கும். இந்த கோயில் கட்டப்பட்டது ஒரு சொட்டு ஜலம் கிடையாது, மணல் கிடையாது, கருங்கல் கிடையாது. வெறும் தேனு சுண்ணாம்பு முப்பத்தாறு வகையான திரவியங்களை கொண்டு கட்டப்பட்டது. ஒரு மனிதனுடைய ஜனனத்தை மாற்ற போகிறாருன்னு தெரிஞ்சாதான் சுவாமியை பார்க்கறதுக்கே வரலாம் என்பது ஐதீகம். சனீஸ்வர பகவான் சிவனை பிடிக்கிற ஏழேகா நாழிகை இந்த கோயிலில் தான், இந்த சிவனை தான் பிடிப்பார். தான் தான் பிடிச்சேன்னு கர்வம் கொண்டார். அதனால் சனியை மந்திர பைரவர் அப்படின்னு அவதாரம் எடுத்து பைரவருடைய வாகனம் தெற்க இருக்கும், பக்கத்தில் இன்னொரு பைரவர் இருப்பார், வாகனம் வடக்க இருக்கும். ரெண்டாக குழிச்சுடுறாரு சுவாமி. காசி விஸ்வநாதர் விசாலாட்சி வந்து கேட்குறா, ஜீவாதாரமூர்த்தி அழிச்சுட்டே எப்படி ஜீவன் வாழும், சனிக்கு உயிர் கொடுங்கிறார். அதனால் சனிக்கு உயிர் கொடுத்து பக்தனுக்கு பிறவியை முடிக்கிறார். அதனால தான் மறுபிறவி இல்லா சிவஸ்தலம்னு பேர். பிறவி இருக்கிற யாரும் இந்த கோயிலுக்குள்ளே வர முடியாது. சுவாமியை பிறவி இல்லைன்னு சொல்லிட்டார் இல்லையா, அதனால் கூப்பிட்டு நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னுட்டு மகரந்த மகர்ஷி அப்படின்னு ரிஷியை கூப்பிட்டு உத்தரவு போடுறார். யாருக்கு பிறவி இருக்கோ பிறவி இல்லையோ பிரித்து விடுங்கிறார். சுவாமிகிட்ட கேட்குறார், அப்பா பரமேஸ்வரா, முக்காலம் உணர்ந்தது நீங்கள், உங்களுக்கு தெரியும் யாருக்கு பிறவி இருக்குது பிறவி இல்லைன்னு, எனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறார். அதனால் சுவாமி பண்ணுறார், உன் கண்ணுக்குள்ளே வர வச்சுட்றேங்கிறார். எந்த பக்தனாக இருந்தாலும் சரி, தேவராக இருந்தாலும் சரி, ரிஷியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உன்னுடைய சிர அஞ்ஞாபமான விஷயம் பாதத்துலேருந்து சிரசை மட்டும் பாரு, உன் கண்ணை மூடு, உன் கண்ணுக்குள்ளே தெரிஞ்சால் உள்ளே விடு, இல்லை விடாதன்னுட்டார். அந்த அனுகிரகத்தை சுவாமி கொடுக்குறார். யாராக இருந்தாலும் மகரந்த மகர்ஷியுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அந்த கோயிலுக்கு வரலாம். ஒரு பக்தன் வரணும்னு சொல்லி புறப்படுறான்னா அவரை முதல்ல இவர் பார்த்துருவாராம். பார்த்து கண்ணை மூடி பார்க்கும்போது இவர் கண்ணுக்குள்ளே வந்துட்டார்னா உள்ளே விடுவார். இவருடைய பார்வைப்பட்டாலே வளர்ச்சி ஸ்டார்ட் ஆகிடும். கோயிலுக்கு வந்துவிட்டால் மாற்றங்கள் உங்களுக்கே தெரியும், உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறத பார்க்கலாம். இது மாதிரி வந்த மகரந்த மகரிஷி இந்த க்ஷேத்திரத்தில் யாராக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுறார். இவரை பார்க்கணுங்கிற ஆசை ஏற்பட்டது அகத்தியருக்கு. அதனால் அகத்தியர் ஸ்நானம் பண்ணி புறப்பட்டார். யாராக இருந்தாலும் இவர்கிட்ட அஞ்ஞாபமான விஷயத்தை ஒப்படைச்சிருக்கார். அதனால் அகத்தியராக இருந்தாலும் கண்ணால் பார்த்தாராம், கண்ணை மூடினாராம், கண்ணுக்குள்ளே வரலை. அகத்தியருங்கிறதுனால நூறு ட்ரிப்பு முயற்சி பண்ணிட்டார். துறக்கிறார் மூடுறார், துறக்கிறார் மூடுறார், க்ஷணம் கூட அகத்தியர் கண்ணுக்குள்ளே வரல. முடிவு பண்ணிட்டார், இனிமேல் அவரை உள்ளே விடக்கூடாது. அவர்கிட்ட போய் பேசுகிற தெம்பு இவர்கிட்ட கிடையாது. பார்த்தார், சிவனை சுற்றி லட்சக்கணக்கான மகரந்த பூக்களாக மாறி பூத்துட்டார்.
தரிசனம் பண்ணணும்னு வர அகத்தியர் புஷ்பத்தை விளக்குறார் விளக்குறார் விளக்குறார். ஆறு மாத காலங்களாயிடுது, விளக்கவே முடியல. சந்தேகம் ஏற்படுது. ஞான திருஷ்டியில் பார்க்குறார். மகரந்த மிரட்டி இது காட்சி கொடுத்தாராம். அவரை கூப்பிடுறார், காட்சி கொடுத்தார். உனக்கும் எனக்கு என்னப்பா பிரச்சனை, ஏன் இந்த சிவனை சுற்றி இவ்வளவு லட்சம் பூவா பூத்து நிற்கிறேன்னு கேட்குறார். அப்போ சொல்கிறார், இவரை பார்க்க மாட்டேன்னு சொல்லுங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, என் வேலையை நான் பார்க்குறேங்கிறார். சரி, நான் பார்க்கல, ஏற்றுக்கிறேன், சந்தோஷம். என்ன காரணத்துக்காண்டின்னு காரணத்தை சொல்லிவிட்டு நான் பார்க்காம போகிறேங்கிறார். ஆனால் என்ன பண்ணுறாருனாக்கா, அதை பற்றி சொல்லணுங்கிற அவசியம் உங்கள்கிட்ட இல்லைங்கிறார். அப்போ இவரை நான் பார்க்காம போகிற மாதிரி இல்லைன்னு அவர் சொல்கிறார். ரெண்டு பேரும் பேச பேச வார்த்தை முத்துறது, சாபம் கொடுக்குறார். அஞ்ஞாபமான சாபம் கொடுக்குறார். என்ன கொடுக்குறாருனாக்கா, பூ போன்ற இருக்கக்கூடிய முனுகம் யாழி முகம் அப்பவ கடவாயின்னு சாபம் கொடுக்குறார். யாழி முகமாக பெறுறது. அந்த யாழி முகத்தோடு எந்திரிச்சு மகரந்த மிரட்டிட்டு அஞ்ஞாபப்படுத்துகிறார். இது என்னுடைய வேலை கிடையாது, பரமேஸ்வருடைய உத்தரவு. அதனால் யாரை உள்ள விடணும் உள்ளே விடப்படான்னு அவர் சொன்ன வேலையை நான் செஞ்சேனோ ஒழிஞ்சு என்னுடைய சந்தோஷத்துக்கு செய்யலை. உங்கள் மேலே எனக்கு வருத்தமோ கோபமோ கிடையாது. மகரந்த மிரட்டி சொல்லிட்டார் அகத்தியர்கிட்ட. இந்த சாபத்தை திருப்பி வாங்கியோ, ஆ உங்களுக்கு சாபம் தருவேங்கிறார். இன்னும் கோபம் அதிகமாகிடுது. என்னை பார்க்க விடாமல் அடித்ததே தப்பு, நீ எழுத்து எழுத்து பேசுகிறான்னு கோபம் அடைந்த அகத்தியர் இன்னொரு சாபம் தரார். மனிதன் அர்ச்சிக்காத, ரெடிகள் பயன்படுத்தாத, பிரம்மாவோ பிள்ளையாரோ சுப்பிரமணியரோ சிவனை நோக்கி அர்ச்சிக்காத வாடாத மலரை கொண்டு பூஜை பண்ணுங்கிறார். பூமியில ஏது வாடாத மலர், எந்த பொருளை சாத்தினாலும் வாடி போயிடும். அப்போ அகத்தியர்கிட்ட வினவரா, நீங்கள் கொடுக்குற சாபம் நியாயமானு கேட்டார். என்ன நீ தடுத்தாட்கொண்டதான் நியாயமானு இவர் கேட்குறார். அப்போ கொடுக்குற சாபம் நியாயங்கிறார். என்னதான் வழின்னு நம்பி போட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டார் அகத்தியர்கிட்டே மகரந்த மிரட்டி. வழியை காட்டுங்கோன், எந்த சுவாமியை பார்க்கப்படான்னு தடுத்தாட்கொண்டியோ அந்த சிவனை பூஜை பண்ணு வழி பிறக்குன்னார். அப்படியே நமஸ்காரம் பண்ணார். அப்படியே சரீரத்தோட கும்பேஸ்வரன் கோயிலுக்குள்ளே போயிட்டார். அவன் இந்த அகத்தியருடைய பெருமையை வெளிப்படுத்துறதுக்கும் இந்த மகரந்த மகருடைய பெருமையை வெளியில் கொண்டு வரதும் தான் அந்த ஆலயம். இந்த ஆலயத்துக்கு வந்த மகரந்த மிரட்டி இந்த சிவனை பூஜை பண்ணுறார். இன்றைக்கி ஒரு மலரை கொண்டு அர்ச்சனை பண்ணுவார். அந்த மலரானது வாடி போயிடும். மறுபடியும் அந்த மலரை தொடமாட்டார். இப்படி நாற்பத்தி நாலு வருடமாச்சு. இப்போ எவ்வளவு மலரை கொண்டு அர்ச்சனை பண்ணியிருக்கணும் பாருங்க. அப்போ வருடமோ கடக்க கடக்க இவருடைய அஞ்ஞாபமானது சரீரம் ஒத்து வரலை. அப்போ அம்பாள்கிட்ட என்ன கேட்குறாருன்னு, அம்மா தாயே பூஜை பண்ணுங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது, ஆனால் என் சரீரம் ஒத்து வரலை, என்னால் மூச்சு விட முடியல, நடக்க முடியல, என் சரீரத்தை என்னால் தூக்கவே முடியல, முடிஞ்சால் சாபத்தை போக்குங்கோ இல்லை உயிரெடுங்கோன்னு அடுத்தார். அம்பாள் இவருக்காண்டி உருவாக்கினதான் அந்த ஞான தீர்த்தம் பாம்பு. யமபாகத்தில் இருக்கும் தீர்த்தம். அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி மூணு பிரதட்சணம் பண்ணி சிவன் டப்பை வழிபறக்குங்கிற அதை மாதிரியே போகிறார். போகும்போது தன் கால் தடுமாறி தன் கைப்பட்டு கண்டத்தில் இருக்கக்கூடிய ருத்ராட்சமானது அருந்து சுவாமி மேலே போய் விடுறது. தகதகன் ஜொலிக்கிற டக்குன்னு ஞானத்தில் தோணுது. ருத்ராட்சத்தினால பண்ணினா என்னன்னு அம்பாள்கிட்ட அனுமதி கேட்டார், அர்ச்சனை பண்ணார். ஒரு முகத்திலேருந்து பதினாலு நோக்கி அர்ச்சனை பண்ணதுனால ஆனந்தம் தாங்காத சுவாமி காட்சி கொடுத்தார். மகரந்த மரடி உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். தேம்பி தேம்பி அடறார். பிறவி இல்லாத பக்தன் தான் அந்த கோயிலுக்குள்ளே உள்ள விடுறேன். இந்த பிறவியில் பக்தனுக்கு இன்னல் இருக்குது, சங்கடம் இருக்குது, வியாதி இருக்குது, தேடல் இருக்குது, வளர்ச்சி இருக்குது. இந்த நாலு விஷயத்தில் அகப்பட்டு அஞ்ஞாபமாக இருக்கான். இந்த நாலு விஷயம் இங்கே வந்தால் பூர்த்தி ஆகணுங்கிறார். உனக்கு என்ன தோன்றதோ செஞ்சுக்கோன்னு சொல்லிவிட்டார்.
அது மாதிரி அவர் என்ன பண்ணுறார், சுவாமியை நோக்கி இந்த மந்திரத்தை உருவாக்கினார். வேதாந்த நாயகம்பா சமேத விஸ்வநாதாய நமசிவாய ருத்ராட்சேஸ்வராஜ நமஹாங்கிற மந்திரம். இந்த மந்திரத்தை கொண்டு யார் என்ன கேட்டு பாராயணம் பண்ணாலும் சித்தி ஆகணும்னு வரம் கேட்டார். இங்கே யார் ருத்ராட்சத்தை வாங்கினாலும் ருத்ராட்சத்தை வாங்கினா மூணு பிரதட்சணம் பண்ணணும். கொடிமரத்துக்கிட்ட ஒரு ட்ரிப்பு அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டோ ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டுட்டோ குருவாக இருந்து வழி நடத்த சொல்லுங்கோன்னு சொல்லிவிட்டு பொண்ணா போகிறோம். அதுக்கப்புறம் ருத்ராட்சம் யார் வேணாலும் பண்ணலாம். இங்கே வாங்கக்கூடிய ருத்ராட்சம் கண்டத்தில் அணியப்படாது, செவத்துக்கு ஒண்டியும் தான் பயன்படுத்தலாம். ஒரு ருத்ராட்சத்தை நூறு பேர் பயன்படுத்தலாம், ஆண்கள் பெண்கள் குழந்தைகள். ஒரு மனிதனுக்கு என்ன கேட்குறமோ அதை கொடுக்குங்கிறது அஞ்ஞாபம். அப்படி ஏற்பட்ட வரத்தை வாங்கியிருக்கார். அது மாதிரி இந்த க்ஷேத்திரத்தில் விசித்திரம் விந்தை இந்த வாசல் தான். இந்த சூரிய மண்டலம் நுழைவாயில்னு பேர். இது பிரதோஷத்தன்னைக்கு தான் துறப்பா. அன்றைக்கி யார் இது வழியாக வந்தாலும் இருபத்தோரு தலைமுறை பித்ரு சாபத்தை வாங்கிக்கும். மாசி மகம்னு சொல்லுவா. வருடத்தில் ஒரு நாள் அந்த ருத்ராட்ச ஆபரணங்கிறது சாத்துவா. அன்றைக்கி தரிசனம் பண்ணால் இருபத்தோரு தலைமுறை செல்வந்தனாவே வாழக்கூடிய பாக்கியம் அருள்றேன்னு சொல்லியிருக்கார். இது மாதிரி மகாசிவராத்திரி புண்ணிய காலம்னு சொல்லுவா. அன்றைக்கி யார் வந்தாலும் பதினாறு செல்வங்களோட வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்குங்கிறார். இந்த நிகழ்வு அத்தனையும் ஏற்படுத்தினது குருவும் மகரந்த மகர்ஷி. இதான் அந்த சூரிய மண்டல நுழைவாயில்னு பேர். அதனால் நந்தி தன் காதை இழந்தார். ரொம்ப புண்ணியம் பண்ணாதான் அந்த க்ஷேத்திரத்துக்கு வரலாம். அது மாதிரி சும்மா குடும்பத்தில் வியாதிப்படுத்துறது, சங்கடம் இருக்குது, இன்னல் இருக்குது, தேவை இருக்குது, வளர்ச்சி கிடைக்கணும்னா பிரதோஷ போஜனத்தில் கலந்துக்கணும். பிரதோஷம்னா அம்பாளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அம்மா தாயே என் குடும்பத்தில் எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்பிடணுமா. அப்படி எந்த பக்தன் சாப்பிட்றானோ அந்த பக்தன் பக்கத்துலேயே அம்பாள் உட்காந்துருக்கிற மாதிரி ஜவ்வாது அர்த்தர் அரகஜா கஸ்தூரி கோரோஜன வாட கும்முன்னு வரும். இந்த க்ஷேத்திரத்தில் பார்வதி பக்தனோட உட்காந்து சாப்பிட்றாங்கிறது ஐதீகம். ரொம்ப பாக்கியம் இருந்தால் தான் இந்த பிரதோஷமோ மாசி மகமோ சிவராத்திரியோ தரிசனம் பண்ணலாங்கிறது. அதை மாதிரி தெரிஞ்சுக்கணும். ஒரு பிரதோஷம் வந்தால் ஒரு தலைமுறை, அதை மாதிரி இருபத்தோரு பிரதோஷம் வந்தால் இருபத்தோரு தலைமுறை பித்ரு சாபம் போகும். அது மாதிரி மாசி மகம்னு ஒரு மகத்துக்கு வந்தால் ஒரு தலைமுறை செல்வந்தனா வாழக்கூடிய பாக்கியம். அது மாதிரி இருபத்தோரு மாசி மகம் வரணும். எனக்கா எதனால் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே ஒரு செடி வச்சுட்டா உடனே பலனை கொடுக்காது. நம்ம அந்த செடியை பக்குவப்படுத்தணும், பயன்படுத்தணும், அதுக்கு தேவையானது அஞ்ஞாபத்தை பண்ணணும். அந்த மாதிரி தான் ஆலயம் என்பது மிக அஞ்ஞாபமான விஷயம். அந்த க்ஷேத்திரத்துக்கு வரணும்னா பாக்கியம் இருந்தால் தான் வரலாம். பிரார்த்தனை பண்ணிக்கோ. அப்படியே ஏற்பட்ட அபூர்வமான சுவாமி நினைச்ச காரியங்கள் எல்லாம் சித்தி பண்ணுவார். ஹரஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா.
இங்குள்ள அம்மன் மற்றும் சிவன் சன்னதிகளான இரு சன்னதிகளும் விமானம் தாங்கி குதிரை மற்றும் அன்னப்பட்சி ரதத்தில் கிழக்கு முகமாக இங்குள்ள விஸ்வநாதர் சுவாமியும் தெற்கு முகமாக வேதநாயகி அம்மன் புறப்பாடு செய்தபடி இவ்வாலயமானது அமையப்பெற்றிருக்கு. இந்த ஆலயமானது ரதமாக அமையப்பெற்றிருக்கு. இந்த கோவிலில் கன்னி மூலையில் அமைந்துள்ள விநாயகரை நீங்க பார்த்தீங்கன்னா மனிதனுடைய கண்கள் போல இந்த விநாயகருக்கு அமையப்பெற்றிருக்கும். இங்குள்ள விநாயகர் கபால விநாயகராக இருக்காரு. யானையுடைய கண்கள் அதனுடைய முகத்திற்கு பக்கவாட்டில் இருக்கும். ஆனால் இங்கு உள்ள விநாயகர் யானையுடைய கண்களை போல் இல்லாமல் மனிதனுடைய கண்களை போல இரு கண்களும் நேராக இருக்கும்படி இங்குள்ள விநாயகர் காட்சி தர்றாரு. அதனால இங்குள்ள விநாயகருக்கு கபால விநாயகர் என்ற திருநாமத்தோட நம்மளுக்கு காட்சி தர்றாரு. இங்குள்ள நவகிரகங்கள் ஈசானிய மூலையில இல்லாம நந்திக்கு பக்கத்திலேயே அமைப்பட்டிருக்கும். அருள்மிகு வேதாந்த நாயகி அம்மன் சமேத ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயமாக இருக்கிறதுனால வேதத்துக்கு உண்டான திசையானது மேற்கு திசை. அதனால ஞானோதயமாக இந்த ஆலயத்துக்கு மேற்கு திசையின் வழியாகத்தான் உள்ளே வர்றோம். கோயிலை வலம் வந்து சிவசக்தியாக விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அதனால தான் சக்தியின் வடிவமான இங்குள்ள அம்மன் வேதாந்த நாயகியாக நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. வருடந்தோறும் வரும் மாசிமக தினத்தன்று லட்சக்கணக்கான ருத்ராட்சங்களால் இங்குள்ள சிவனுக்கு சிவபூஜையானது செய்யப்படுது. ஒரு ருத்ராட்சத்தின் மகிமை தான் இவ்வாலயம், இவ்வாலயத்தின் தன்மை தான் ருத்ராட்சம். அப்படிப்பட்ட நிலையில் மறுஜென்மம் இல்லாத நபர்களை ஈர்க்கும் ஆலயமாக இந்த சிவாலயமானது அமைப்பட்டிருக்கு. யாருக்கு இவ்வாலயத்துக்கு வரணும்னு பிராப்தம் இருக்கோ அவர்கள் மட்டுமே இவ்வாலயத்துக்கு வர முடியும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.